வணக்கம் நான் உங்கள் அன்பரசன் நான் நினைக்கிறேன் நகரசபையில கூட்டம் நடத்தி ரெண்டு வருஷம் ஆச்சா இல்ல ஒன்றரை வருஷம் ஆச்சா தெரியல தயவு செய்து வயல சார்ந்தவங்க யாருன்னா சி எம் ஆரம்பம் அவருக்கு குரு மேல நம்பிக்கை இல்லை எங்க அண்ணா மறைந்த மக்கள் தலை பக்த வச்சிருந்த அவரு ஆன்மீகம் கொஞ்சம் நீரோடு இருப்பாரு அதனால தயவு செய்து கேஜேபார் யாருன்னா போட்டு அண்ணன் பக்த வச்சுக்க குறி வச்சு கேளுங்க முனிசிபாலிட்டியில எப்ப கூட்டம் வைக்காங்க அமருத் சேட்டி பணம் ஒரு பக்கம் நான் என்ன அண்ணன் பக்து குறி வச்சு கேளுங்க வா அவர் புரியல சொல்றாரு யாரா எவ்வளவு சாப்பிட்டான் யாராரு என்ன பண்ணா எப்ப மீட்டிங் வைக்கணும் நான் என்ன கேக்குறேன் சொல்லி தான் மீட்டிங் வேணும் அப்படின்னு ஆகட்டும் அதனால எங்களுக்கு தேவையான என்னன்னா கூட்டம் மக்கள் பிரச்சனை நகரசபையில பேசணும் நகரசபோது தீர்மானம் நிறைவேற்றணும் இப்ப கமிஷனர் லெட்டர் பிஜேம்எல்க்கு அதன் அடிப்படையில் வந்து யூனிவர்சிட்டி பிஜேம் முன் வந்து டெபாசிட் எம்ப்ளாய் இவங்கெல்லாம் வந்து எக்ஸ் எம்ப்ளாய் இருந்தால அவங்க வீட்டுக்கும் சொந்தம் பண்ணும் அவங்க வீட்டுக்கும் வந்து இந்த பிஐடி ஓபன் பண்ணி காத்தா பண்ணணும்ன்றதுக்காக நகரசபையில் இருக்கிற கவுன்சிலருங்க குரல் கொடுக்கணும் அதை வந்து நகரசபையில் ஒருமனதான் தீர்மானம் நிர்வகிக்கணும் அதனால தயிர் சேர்ந்து தங்கவையில் சார்ந்த எறனாவில் பத்து அண்ணனுக்கு குறி வச்சு முனிசபாலிட்டி கொஞ்சம் வாயை திறக்க சொல்லுங்களா இல்ல நானும் போலான்னு சாம்பியன் என்ன குறியாது இல்ல குடியாத்துக்கு போலான்னுற இல்ல நானும் போலான்னு சாம்பிள்ள குடியாத்துக்கு போகலான்னுற இல்ல நானும் போலான்னு சாம்பிள்ளேன் இல்ல குடியாத்துக்கு போலான்னுற அங்க என்ன சொல்றாரு அவர் பாக்கலாம் அது கேட்டு மறுநாள் நோட்டீஸ் போறேன் ஏதோ கிணங்கல ஏதாவது வந்தாரா கண்டிப்பா நான் நோட்டீஸ் போடுவேன் அண்ணன் பக்த பக்தவாட்சம் மாவி பேசிக்கிறது அப்படின்னு கண்டிப்பா போடுவேன் ஏன்னா பேசுறதுக்கு ஆள் இல்ல கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல என்ன பேச முடியுமா ஒன்னும் கிடையாது அங்க போன எல்லாம் எல்லாம் எட்டு எதை பார்த்தா யாரை பார்த்தா பார்க்க வேண்டியவரை பார்த்தா எல்லாம் கப்சு நான் என்ன ஏன் கேளு கேள்வி இது ஊரே ஊரு உன் பிரிச்சு பார்த்து பேசு மற்ற ஊர்ல எல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க இல்லையா கோலாரில் முனிசிபாலிட்டி ஃப்ரீ ஆகுது மங்காரப்பேட்டி முனிசிபாலிட்டி ஃப்ரீ ஆகிறாங்க தைரியமாக இருக்கிறாங்க அதனால வந்து அருமை தங்க வயல சார் நகரசபை உறுப்பினர்கள் சொல்றேன் தயவு செய்து மீட்டிங் வைங்க மீட்டிங்ல மக்கள் பிரச்சனை பத்தி டிஸ்கஷன் பண்ணு ஆர்ஷியா லேயாவுட் கேஜிஎஃப் நகர்ப்புற வளர்ச்சி கூடா அங்கீகரிக்கப்பட்ட லேவுட் கடன் தகுதியுடன் அனைத்து பரிமாணங்களும் பிரீமியம் தளங்கள் கட்டுமான வசதிக்காக தயாராக உள்ளன ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே வயதுடைய சாலைகள் பூங்கா பேட்டை வட்டம் கேஜிஎஃப் பேருந்து நிலையம் ரயில் நிலையம் பொது மருத்துவமனை கேஜிஎஃப் பள்ளிகள் கல்லூரிகள் தாலுகா அலுவலகம் மற்றும் நீதிமன்றம் நகர முனிசிபல் கவுன்சில் பேட்டை கேஜிஎஃப்